Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வரவிருக்கும் Anjaneya productions and Sridevi productions இணைந்து வழங்கும் தி பெட் படத்தின் விமர்சனத்தை பார்க்கலாம். srikanth ஹீரோவாகவும் சிருஷ்டி டாங்கே, பிளாக் பாண்டி, விஜே பப்பு, விக்ரம், திவ்யா, johnvijay, Devipriya நடித்திருக்கிறார்கள். எஸ் மணிபாரதி படத்தை இயக்கியிருக்கிறார். பேச்சுலராக பிளாட்டில் வசிப்பவர்கள் srikanth, பிளாக் பாண்டி, விஜே பப்பு, இன்னொரு நண்பர். வீக்கெண்டில் ஜாலி ட்ரிப் எங்கே போகலாம் என்று டிஸ்கஸ் செய்து விபச்சாரி ஒருவரை அழைத்து கொண்டு செல்வதாக முடிவு செய்து கால்கேள் சிருஷ்டி டாங்கேவின் அம்மாவிடம் பேசி தலைக்கு பத்தாயிரம் ரூபாய் என்ற கணக்கில் காரில் அழைத்து கொண்டு ஊட்டி போகின்றனர். போனதும் அனைவரும் நன்றாக குடிக்கின்றனர், ஸ்ரீகாந்தை தவிர. விபச்சார பெண் சிருஷ்டி டாங்கேவை அழைத்து கொண்டு வந்த நோக்கத்தை நிறைவேற்றி கொள்ளவில்லை. இன்னொரு நாள் சிருஷ்டி டாங்கே உட்பட நண்பர்கள் குடித்து மட்டையாகிவிட அன்றும் அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை. இதுபோல சமயத்தில் திடீரென்று சிருஷ்டி டாங்கே காணாமல் போகிறார். அவரை தேடுகின்றனர். அவள் ஏமாற்றிவிட்டு போய்விட்டாள், நான் போய் நாலு கால் கேர்ள்ஸை கூட்டி வரேன் என்று அதில் ஒரு நண்பன் சொல்லிவிட்டு போகிறான். அவனும் திரும்பி வரவில்லை. அங்கே சிருஷ்டி டாங்கேவின் பழைய கஸ்டமர் ஒருவர் வம்பிழுக்க அவனுடன் சண்டை போடுகிறார் srikanth. சிருஷ்டியை காதலிக்க ஆரம்பித்து விடுகிறார் srikanth. அந்த சமயத்தில் அவர் காணாமல் போய்விடுகிறார். காணாமல் போன நண்பனை சாகடித்து ஒரு சாக்குப்பையில் ரோட்டில் வைத்திருக்கின்றனர். போலீஸ் அதிகாரி johnvijay, இன்ஸ்பெக்டர் தேவிப்பிரியா விசாரணையில் இறங்குகின்றனர். இந்த கதையை கேட்டுமா srikanth சிருஷ்டி டாங்கே நடித்தார்கள் என்கிற கேள்வி எழுகிறது. இரண்டு நாள் ட்ரிப்பாக ஊட்டிக்கு வருகிறார்கள். ஆனால் அதற்குள்ளா இவ்வளவு சம்பவங்கள், விசாரணை, தேடுதல் எல்லாம் நடக்கிறது. டூரேஷனுக்கு தகுந்த காட்சி அமைப்புகள் இல்லை. கேரக்டருக்கு ஏற்றாற் போல srikanth நடித்திருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு ஈக்குவலாக இல்லாததால் கேரக்டர் செலெக்ஷன் தப்போ என நினைக்க வைக்கிறது. ஆக்ஷனில் srikanth ஓகே. பாலியல் தொழிலாளியை ஹீரோ காதலிப்பது அவ்வளவு நம்பும்படியாக இல்லை. நாயகன் படத்தில் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்படும் சரண்யாவை கமல் திருமணம் செய்வது என்பது கனமான காட்சி அமைப்புகள் அதற்கு இருந்தன. ஆனால் இதில் எதை வைத்து சிருஷ்டியை காதலிக்கிறார் என்பது பொருத்தமாக இல்லை. ஆனால் அவர் பாலியல் தொழிலாளி கேரக்டருக்கு அவ்வளவு பொருந்தாதவராக நார்மலாகவே இருக்கிறார். johnvijay பக்குவமாக லிமிட்டாக நடித்திருக்கிறார். தாஜ்நூர் இசை நன்றாக இருக்கிறது. க்ரைம் த்ரில்லர் படமாக வந்திருக்கும் தி பெட்டை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக படைத்திருக்கலாம். நன்றி, வணக்கம்.
நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.